அப்புறம் மதியம் சாப்பாடு சாப்பிட்டு ஈவினிங் ஃபோர் தேர்ட்டிக்கு மேலே போதா மணி? யா ஃபோர் தேர்ட்டி ஃபோர் முக் நாலே முக்காலும் ஆக போதா? ரைட்டு. நான் சாப்பிடல, இப்போ சாப்பிட்டா கரெக்டாக இருக்கும். எனக்கு ஒரு வேலை கிடச்சிதுங்க. எங்கே போகணுன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று போன வாடகையை இன்றைக்கி வண்டியிலே வச்சுருந்தேன். அந்த வண்டியே லோடோடு இருந்தது. அது இன்றைக்கி போய் ஜல்லிப்பட்டி ஏற்றி போய் இறக்கிட்டு வந்தேன். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, கமலம் காலேஜ் கேள்விப்பட்டிருக்கீங்களா? உடுமலை பொள்ளாச்சி டு உடுமலை மெயின் ரோட்டில் அந்தியூர் கமலம் காலேஜ் ரோட்டில் கொண்டு போய் ஜல்லிப்பட்டி அங்கே இறக்கி விட்டு போட்டு ரிட்டன் வந்து மறுபடியும் ஒரு வாடகை கிடச்சிது. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா கொடிங்கியம். அந்த வாடகையை முடிச்சுட்டு வண்டியில் இறக்கிட்டுருக்கு. இறக்கி முடிச்சோன்னே கிளம்புறதான் வீட்டுக்கு. வண்டியில் போய் உட்காரலாம். கணவன் வரட்டும். அப்பாடி பசி ஆகுது, வீட்டுக்கு போகலான்னு பார்த்தா இங்கே இறக்கி முடிக்க மாட்டேன். முடிச்சுட்டு போக வேண்டியது. எல்லாரும் மறக்காமல் பார்க்குறவங்க வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாருமே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, யாருன்னு தெரியல. மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு. சேனல் மூலிமா வந்து நிறைய ஐடியா வச்சுருக்கேன். அதனால் பர்சனலாக எனக்கு இல்லை, வெளியில் சொல்கிறேன் நான் உங்களுக்கு. ஒரு நாள் ஒரு நாள் அதை வந்து ஃபுல் விவரமாக சொல்லுவேன். அந்த நாள் நடக்கும். மறக்காமல் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை பார்த்துட்டு பெல் ஐக்கன் பட்டன் ஆல் கொடுத்து வைங்க. அப்போ தான் என்னோடய வீடியோ எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். இல்லைன்னா உங்களுக்கு நான் போடுறேன்னா இல்லைன்னே தெரியாது. அதனால் மறக்காமல் பெல் ஐ பெல் ஐக்கன் பட்டனை வந்து ஆல்னு கொடுத்து வச்சுருங்க. ஓகேங்களா? லைவில் மூணு பேர் இருக்கீங்க, மூணு பேரும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். ஓகேங்களா? உங்களை நான் கட்டாயப்படுத்தலை, வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க, அவ்வளோதான். என்ன சொல்கிறது, ரொம்ப மன கஷ்டத்துக்கு ஆளாயிட்டுன்னு வச்சுங்களேன். இந்த ஒம்பது பேர்லேயுமே ஒரு ஆள்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ப்ளீஸ் கெஞ்சி கேட்டுக்கிறேன்.
எல்லாத்துக்கும் ஒவ்வொரு கனவு இருக்குங்க. எனக்கு வந்து இந்த யூடியூப் மூலியமாக வந்து பெரிய பணக்காரன் ஆகணும்லாம் கிடையாது. நானும் ஒரு யூடியூபர் ஆகணும், அவ்வளோதான். செலிப்ரிட்டி ஆகணும்லாம் கிடையாது. என்னால் முடிஞ்சது நான் எஃபோர்ட் போட்டேன். மூணு வருஷமாக எஃபோர்ட் போட்டேன். மூணு நாலு வருஷமாச்சு. இப்போ தான் ஒரு லெவலுக்கு வந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன். கிட்டத்தட்ட நாலு வருஷமாச்சு. நாலு வருஷம் உழைப்பு இதில் போட்டிருக்கேன் நான். அதனால் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. இன்ஸ்டா ஃபாலோவர்ஸாக இருந்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நான் சொல்லி வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம லைவில் வந்து கலந்து பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப நன்றி. என்னை இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணுறீங்க, பண்ணாமல் இருந்தீங்கன்னா பேஜ்லேயே ஐடியா ஐடி கொடுத்துருக்கேன். அதில் போய் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம் அதில் போய். ஓகேங்களா? தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் புதுசாக வரீங்களா இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். என்ன கேள்வி கேட்டாலும் பதில் சொல்கிறேன் நான். ஓகேங்களா? நான் டிரைவர் தான், வேறு ஒன்றும் கிடையாது. டிரைவர் பற்றி கேள்வி கேளுங்க, சொல்கிறேன் நான், அவ்வளோதான். எங்கள் ஊர் பொள்ளாச்சி. ஓகேங்களா? இங்கே லோக்கல் ஓட்டு ஓட்டிகிட்டு லாங் ஓட்டுலாம் கிடைக்காதுங்க. ஏதாவது ஒன்று தான், ரேரு தான். பொள்ளாச்சி உடுமலை ஓட்டு கிடைக்கிறது ரேரு தான். அதுலேயும் நிறையா போட்டி பொறாமைகள் நிறையா இருக்குது. அவ்வளோ சீக்கிரமெல்லாம் வாழ விட மாட்டாங்க. சப்போர்ட் பண்ணுறதுக்கு சில பேர் இருக்காங்க, அவ்வளோதான். அவங்களையும் இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. பார்த்துட்டு நீ பன்னெண்டு பேர் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஆக்சுவலாக நிறைய பேர் எங்கிட்ட கேள்வி கேட்குறது என்ன கேள்வினா, தம்பி உனக்கு என்ன வண்டி ஓடுது, உனக்கு என்ன நிற்காம டெய்லி வீடியோ எடுத்து போடுற, வண்டி ஓடிட்டு தான் நிற்குது, உனக்கு என்ன கவலை அப்படிங்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, தப்பாக நினச்சிக்காதீங்க. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் மெயின்டெனன்ஸ் நிறையா இருக்குது. ஓகேங்களா? இந்த வர்ற வருமானம் வந்து வண்டி டியூவுக்கே சரியாக போகும். இதில் நான் கடன் கட்டணும். ஓகேங்களா? முகம் தெரியாத நபர்கள் நிறைய பேர் எனக்கு வந்து உதவிட்டு இருக்காங்க. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அவங்ககிட்ட நான் வேலை செஞ்சு அவங்களும் இப்போ வரைக்கும் எனக்கு உதவிட்டு இருக்கிறாங்க. எல்லாத்துக்கும் நான் வந்து கடன் கட்டணும். ஓகேங்களா? நான் அவ்வளோ சீக்கிரம் வந்து நான் வந்து வண்டி வச்சு மேலே வர முடியாது. ரொம்ப கஷ்டக்காலம். Hi, you from? நான் வந்து பொள்ளாச்சிங்க. என் பேர் ஜெயக்குமார். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். You from அப்படின்னா ஆ கரெக்டாக சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். பொள்ளாச்சிங்க, கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
மும்பையா? யாத்தே யாத்தாடி யாத்தே. ஒன்றும் இல்லைண்ணா, லைவ் போயிட்டுருக்கு போயிட்டு. மும்பையிலேருந்து டெக்ஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்களா? ரொம்ப நன்றிங்க. எங்கள் ஊர் லோக்கல்லாம் யாருமே பார்க்க மாட்டாங்க. நீங்கள் மும் மும்பையிலேருந்து பண்ணுறீங்க, ரொம்ப நன்றி. சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. மறக்காமல் என்னுடைய இன்ஸ்டா ஐடியும் ஃபாலோ பண்ணிக்கிங்க. ஏன்னா நான் அப்போ தான் உங்கள் கூட பேச முடியும். நான் சேனல் மூலிமா நான் செக் பண்ணால் உங்கள் ஐடி வந்து கரெக்டாக ரெஃபர் ஆக மாட்டேது, நான் ஷோ ஆக மாட்டேது, நான் உங்கள்கிட்ட பேச முடியாமல் போயிடும். மறக்காமல் என்னோடய இன்ஸ்டா ஐடி போய்ட்டு பார்த்தீங்கன்னா mister driver J K forty one அப்படின்னு இருக்கும். அந்த ஐடியை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நான் டெக்ஸ்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்கள் கூட பேசுகிறேன். மும்பையிலேருந்து நமக்கு ஒரு ஆள் வந்து நம்ம கூட இப்போ பேசிகிட்டு இருக்காங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. லோக்கல் ஆளுங்களே வந்து நம்ம கூட பேச மாட்டாங்க, ஏன் பக்கத்தால் இருக்கிறவங்க கூட பேச மாட்டாங்க. நமக்காக டைம் ஸ்பெக்ஸ் பண்ணி டைம் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம கூட பேசிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஓகேங்களா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பார்க்குறவங்க பதினேழு பேர் இருக்கீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? Thank you. உங்கள் வீட்டில் எல்லாத்தையும் கேட்டேன்னு சொல்லுங்கள். எல்லோரும் நலமாக இருக்குங்க, நல்லா நல்லா பார்த்துக்குங்க, சந்தோஷமாக வச்சுக்குங்க. ஓகேங்களா? எங்கள் ஏரியாவுக்குள்ளே வந்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள், கண்டிப்பாக உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். மும்பை, அதாவது நாங்கள்லாம் மேப்பெலாம் சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்கும் மும்பைன்னு எழுதி மேப்பில் தான் பார்த்துருக்கோம். அந்த அளவுக்கெல்லாம் நாங்கள் வர்றதுக்கெல்லாம் இன்னும் அந்த அளவுக்கெல்லாம் தகுதி இல்லை. ஓகேங்களா? ரொம்ப ஓவராக பேசணும். இப்போது தப்பு கிடையாது, தப்பாக ஒன்றும் பேசலையே. இல்லை, ஆக்சுவலாங்க நம்ம ஏதாச்சும் அடுத்தவங்களை பற்றி தப்பாக பேசினா தான் பயந்துக்கணும். நம்ம உண்டானதான்னு பேசுகிறோம். ஓகேங்களா? ஆக்சுவலாக ரெண்டாவது வாடகைக்கு போயிட்டு வந்தேன். எழுநூறுவா வாடகை கேட்டேன். அண்ணன் வந்து அறநூறுவா கொடுத்தாரு. ஆக்சுவலாக அந்த வாடகை கட்டுப்படி ஆகும்னா ஆகுமான்னு கேட்டிங்கன்னா அது ஆகாது, கட்டுப்படி ஆகாது வாடகை தான். ஆனால் வந்து நம்ம மக்கள் வந்து ஃபிக்ஸ் ஆகிட்டாங்க, இதுக்கு இவ்வளோதான் இவ்வளோதான் அப்படின்னு. அதேமாரி அதிகமாக வாடகை கேட்டோம்னா கொடுக்க மாட்டாங்க, சங்கடப்படுவாங்க.
மும்பையிலிருந்து டெக்ஸ்ட் பண்ணவங்க வந்து இருக்காங்களா இல்லையானே தெரியல. ஆக்சுவலாக அவங்க வந்து தமிழாளா இல்லை இங்கிலீஷா இல்லை இது லாங்குவேஜ் யாருன்னு தெரியல. பட் இருந்தாலும் பார்ப்போம். பதினஞ்சு பேர் பார்த்துட்ருக்கீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொன்னோடனேயுமே ஏழு பேர் தான் இருக்கீங்க. எல்லாமே போயிட்டீங்களே. தப்பாக சொல்லிட்டுனா இன்றைக்கி லைவ் வரேன்னு யார்ட்டையும் சொல்லவே இல்லை, ஓகேங்களா? சாரி. என்ன காரணம்னா, நான் நான் டிரைவருங்க. நான் வந்து வாடகை ஓட்டிட்டு ஏதாச்சும் ஒரு டைம் கிடைக்கிறப்ப தான் நான் வந்து லைவுக்கு வர முடியும். நிறைய பேர் திட்டுவாங்க, நீங்கள் வண்டி ஓட்ட ஓட்ட வண்டி ஓட்டிகிட்டே வீடியோ போடுறீங்க அப்படின்னு. அப்படி போடக்கூடாதுன்னு முடிவு பண்ணி வச்சுருக்கேன். மறுபடியும் பாஞ்சு பேர் வந்திருக்கீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். என்னென்ன வீடியோ ஃபாலோ பண்ணுறீங்க எது இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். அதில் ஏதாவது பிழைகள் இருந்தால் திருத்திக்கலாம், ஓகேங்களா? ஓன் வாய்ஸ் வீடியோ தான், full and full own voice தான், எதுவுமே டப்பிங் கிடையாது. இன்ஸ்டாவில் வேணால் நாங்கள் டப்பிங் பண்ணி போடுவோம், நீங்கள் அதில் போய் ஃபாலோ பண்ணிவிட்டு பார்க்கலாம். ஹாய் அண்ணா, ஹாய் சொல்லுங்கள் சிஸ்டரா? யா யா நான் இன்னும் கன்ஃபார்ம் பண்ணல, இருங்க பார்த்துக்கிறேன். பூனைக்குட்டி ஹாய். கண்டுபிடிக்கவே இவ்வளோ நேரம் ஆகுதில்ல. இங்கிலீஷ் கொஞ்சம் கொஞ்சம் நேரம். ஹாய்மா சொல்லுங்கள். ஹாய், வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணுங்கள், ஓகேங்களா? ஏன் திரும்ப திரும்ப சொல்கிறேன்னா, இது நிறைய பேர் நிறைய பேர் வர்றீங்க, அவங்ககிட்ட நான் மறுபடியும் பேச முடிய மாட்டேது. அப்போ அடுத்த லைவுக்கு நீங்கள் வருவீங்களான்னு தெரியாது, அதனால தான் சொல்கிறேன். நீங்கள் எங்கு எங்கிருந்து வருகிறீர்கள்? நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள்? நானா நான் நான் எந்த ஊர் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி. ஆமாங்க.
நான் பொள்ளாச்சிங்க. நான் ஊர் வந்து பார்த்தீங்கன்னா கோலார்பட்டி. ஸோ வாடகை ஓட்டிகிட்டு பல போயிட்டுருக்கு. பேசிகிட்டு இருக்கீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க please. Your name your name Jayakumar. அப்பவும் சொல்லிக்கிறேங்க, கொஞ்சம் வந்து இங்கிலீஷ் வந்து அப்படி இப்படி தான் இருக்கும். படிக்கிறப்போ கொஞ்சம் தப்பாக ஏதாச்சும் கன்வெர்ட் ஆகி உங்களுக்கு காது விழுந்துச்சுன்னா அதுக்கும் மன்னிச்சுக்கங்க. பட் ஆனால் வந்து கேட்டது வந்து கரெக்டு தான். என் பேர் ஜெயக்குமார், ஷார்ட்டாக ஜேகேன்னு கூப்பிடுவாங்க. லைக் போட்ட மகராசன் சாமிக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ஓகேங்க. அதாவதுங்க எனி டைம் இல்லை வந்து இதுலேயே இருக்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எல்லாமே தெரியும். ஓகேங்களா? அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து இதுக்குள்ளே வர முடியாது, வந்தாலும் போக முடியாது. விஜய் சார் சொன்ன மாதிரி இது வந்து ஒரு வழி பாதை, திரும்பவும் முடியாது, பாதியில் வரவும் முடியாது. அப்படி அதனால் போயிட்டுருக்கேன். லைக் போட்ட சாமிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்து பாருங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. என்ன ஒரு பிள்ளையாக இருந்தாலும் தப் இது தப்பு ப்ரோ, நீங்கள் சொல்கிறது ரைட்டா தப்பா என்னன்னா சொல்லுங்கள். நான் திருத்திட்டு அடுத்து வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி போட ட்ரை பண்ணுறேன். எனக்கு இருக்கிறது அந்த லெவலுக்கெல்லாம் கிடையாதுங்க. எனக்கு கேமராமேன் கூட கிடையாது. நம்ம பிடிச்சி வீடியோ சொல்கிறதுக்கு பிடிங்கன்னு சொல்கிறதுக்கு கூட ஆள் கிடையாது. ஓகேங்களா? ஸோ நம்ம ஒரு முயற்சியில் போட்டிருக்கோம், அவ்வளோதான். சப்போர்ட் பண்ணுங்கள் நிறைய பேர், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பூனைக்குட்டி ஐடியா அந்த அம்மா அந்த அக்கா வந்து அக்காவா பாப்பாவான்னு தெரியல. பட் ஆனால் வந்து அவங்க சிஸ்டர். மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. கொஞ்சம் நீங்களாக பண்ணால் தான் நான் வந்து ரொம்ப ரிச்சாகலாம் இல்லை ஆசைப்படல. ஸோ கொஞ்சம் நான் வந்து சொல்கிறேன், நான் கண்டிப்பாக உங்கள் சொல்லாமல் வந்து இந்த யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் சொல்லாமல் எதுவும் பண்ண மாட்டேன் நான். ஓகேங்களா? ஒரு நாள் ஒரு நாள் நடக்கும் நான் நினச்சது.
Sister the I am just three இயர்ஸா? ஐயோ எனக்கு ஒன்றும் புரியலையே. Sister the I am just three years. Three years babe. ஆ அது வந்து நான் நினைக்கிறது தப்பாக இருக்குமே, அது சொல்லிட்டப்ப த்ரீ இயர்ஸ்னா அப்படின்னு எனக்கு ஒன்றும் புரியல. மூணு வயசு குழந்தையாட்ட என்னமோ டெக்ஸ்ட் பண்ணுறாங்க. ஐயோ அதுவும் கன்ஃபார்ம் பண்ண முடியலையே. சரி இன்னொருக்கு வந்து ரீப்ளே வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். ஏழு பேர் பார்க்குறீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம வீடியோ சேனலில் இருந்தால் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கான் பட்டனை ஆல்னு கொடுத்துருங்க. ஆக்சுவலாக வந்து இது வந்து எதிரொலி அப்பப்போ வந்து வந்துகிட்டே இருக்கும் வந்துகிட்டே இருக்கும். நேர நேரத்துக்கெல்லாம் டிரைவராக இருந்தீங்கன்னா நேர நேரத்துக்கெல்லாம் கரெக்டாக சாப்பிட்டுக்குங்க. சாப்பாடு தான் ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? லேட் பண்ணாதீங்க. உடம்பு ரொம்ப முக்கியம். நம்ம லோக்கல் டிரைவரே இப்படி போல வரோம். லாரி டிரைவரில் எடுத்துக்கங்களேன், அவங்களே எடுத்துக்கிட்டு ஒரு ஆள் கிராஸ் ஆகுறாங்க. அவங்களே எடுத்துக்கிட்டிங்கன்னா டயத்துக்கு சாப்பிட முடியாது, டயத்துக்கு தூங்க முடியாது, அப்புறம் ரன்னிங்லேயே தூக்கம் வரும். அப்புறம் எங்காச்சும் நிப்பாட்டி தூங்கினாலும் டயர் டயரை கழட்டிட்டு போயிடுவாங்க, திருடிட்டு போயிடுவானுங்க. நிறைய ரிசீவ் இருக்கும். அதனால் அவங்கெல்லாம் ரொம்ப பாவம். ஓகேங்களா? நம்மெல்லாம் ஆண்டவன் அந்த லெவலுக்கு தள்ளாமல் இந்த லெவலுக்கு தள்ளியிருக்கானே, ரொம்ப பெரிய புத்திசாலி.
வா என் உயிரே மீண்டும் ஒரு ஜனனம் கொடு.
என் சம்சாரம் வேறு கூப்பிட்றான்.
வா.
Start the live. ஆக்சுவலாங்க பயங்கரமாக திட்டுறாங்க வீட்டில். லோடு இறக்கிட்டு இருக்காங்க. வீட்டில் கூப்பிட்டு சாப்பிட்லீங்களா, வீட்டில் கூப்பிட்டு சத்தம் போடுறாங்க, ஏன் இன்னும் சாப்பிடாம இருக்கிறீங்க அப்படின்னு. டோன் your மேரி. அச்சோ என்ன புரியலையே. இன்ன வரைக்கும் தமிழ் டெக்ஸ்ட் பண்ணாங்க, அப்புறம் இங்கிலீஷ் வந்தாங்க, இப்போ மறுபடியும் என்னென்னமோ சொல்கிறாங்களே. டோன் you you என்னமோ காயின்னு சொல்கிறாங்க. ரைட்டு, மன்னிக்கணுமா, எனக்கு புரியல.
சோத்துக்கு கீழே ஓட்டுறப்பா அப்படின்னு சத்தம் போடுறான். திட்டுறாங்க, பயங்கரமாக திட்டுவாங்க அவங்க. அவங்க இல்லைன்னா அவங்க இல்லைன்னா நான் இந்த லெவலுக்கு வந்திருக்க முடியாது. எனக்கு சப்போர்ட்டிங் பின்னால் சப்போர்ட் பண்ணுறது என் ஒய்ஃப் மட்டும்தான், வேறு ஒன்றும் கிடையாது. நீ போடுற பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிற வரைக்கும் ஒருத்தரும் கிடையாது. தப்பு ரைடு பண்ணிக்கலாம் அப்படிம்பாங்க. உங்கள் மனைவி எங்கே? அவங்க வீட்டில் இருக்காங்க, நான் வெளியே வாடகைக்கு வந்துட்டேன். ஆக்சுவலாக அந்த பூனைக்குட்டி அப்படின்னு ஒரு இன்ஸ்டா ஐடி இருக்குன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக நிறைய பேர் இருக்குது. யாரோ எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரியே எனக்கு ஃபீல் ஆகுது. மணி அஞ்சு மணி ஆகி போச்சு. மத்தியானம் சாப்பாடு சாப்பிடல. அங்கே டெரராக ஒரு பீஸ் வீட்டில் இருக்கும் என் சம்சாரம். அங்கே போய் சமாளிக்கணும் நான். என் மனைவியின் பெயர் பவித்ரா. அவங்க பேர் வந்து பவித்ரா. பார்க்குறீங்க மறக்காமல். பவித்ராவா? ஆமாங்க, பவித்ரா தான். உங்களுக்கு தெரியுமா? ஓகேங்க, நான் வந்து நான் போகணும், டென்ஷன் ஆகிட்டாங்க. இந்த பூனைக்குட்டி ஐடி வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய ஐடி வந்து இன்ஸ்டா ஐடி பார்த்தீங்கன்னா mister driver J K forty one இருக்கும். நீங்கள் அதில் டெக்ஸ்ட் பண்ணுங்கள், என்னன்னு சொல்லுங்கள். தெரிஞ்சவங்களாக இருந்தால் பேசிக்கலாம், இல்லைன்னா லைவுக்கு வந்தால் சொல்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த லைவில் பார்க்கலாம். நான் கனகண்ணா நோ, நான் போகிறேன். கரெக்டாம்மா? யாருங்க? வண்டானா வண்டானா? சரி போட்டுமா, சாயந்தரம் கூப்பிடுங்க. ஓகேங்க, கிளம்பலாங்க.
கிளம்பலாம். ட்ரை பண்ணிட்டு நம்ம வந்து ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாது. நானே சொல்லிவிட்டு நானே பண்ணால் தப்பாயிரும். நாளைக்கு கண்டிப்பாக ஏதோ ஒரு நேரம் லைவுக்கு வரேன். டாட்டா பாய் பாய் சியூ. எல்லோரும் சேஃப்டியாக இருங்க, பார்த்து பத்திரமா இருங்க, எல்லாம் நேரம் நேரத்துக்கு கரெக்டாக சாப்பிடுங்க, எல்லாத்தையும் கொஞ்சம் சந்தோஷமாக வச்சுக்கோங்க. ஓகேங்களா? பாய், டாட்டா.